அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசு ஒரு வெற்றி வீரர் என்னும் துணைத் தலைப்பின் கீழ் இயேசுவின் வெற்றியின் பல பரிமாணங்களை, அவரது வெற்றியின் பல முகங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இயேசு சாவின் மீது வெற்றி கொண்டார், உலகின் மீது வெற்றி கொண்டார், அழுகையின் மீது வெற்றி கொண்டார், எதிரிகள் மேல் வெற்றி கொண்டார், நம்மை வெற்றி வாழ்வு வாழச் செய்கிறார் என்றெல்லாம் தொடர்ந்து பகிர்வு செய்தேன். இன்று நிறைவாக நம்முடைய வாழ்வின் வெற்றி இயேசு வழியாகவே வருகிறது என்கிற உண்மையை நாம் இயேசுவிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். 1 கொரிந்தியர் 15:57 சொல்கிறது, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நமக்கு இந்த வெற்றியை கொடுக்கும் கடவுளுக்கு நன்றி. வெற்றியை பற்றிய நம்முடைய பார்வையில் ஒரு புதிய திருப்பத்தை இந்த இறைமொழி தருகிறது. உண்மையிலேயே நம் வாழ்வில் வெற்றிகள் என்று எதுவும் இருக்கின்றனவா? இருந்தால் அந்த வெற்றிக்கு காரணம் யார் என்பதை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். நம்முடைய வாழ்வில் பல வெற்றிகளை, பல சாதனைகளை நாம் செய்திருக்கலாம். ஒரு வீட்டை கட்டியிருக்கலாம், ஒரு வாகனத்தை வாங்கியிருக்கலாம், ஒரு தேர்விலே நல்ல மதிப்பெண்கள் பெற்றிருக்கலாம், ஒரு வேலை வாய்ப்பை பெற்றிருக்கலாம், பல நூல்களை எழுதியிருக்கலாம், பல சாதனைகள், பல வெற்றிகள். ஆனால் இவை அனைத்தும் எங்கிருந்து வந்தன? நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாய் நமக்கு இந்த வெற்றியை தரும் கடவுளுக்கு நன்றி. அதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே தான் நாம் பாடுகிறோம், ஆற்றலும் திறமைகளும் வெற்றியும் பெருமைகளும், ஆற்றலும் திறமைகளும் வெற்றியும் பெருமைகளும் எம் உழைப்பால் வந்ததல்ல, உமதருளால் பெற்றுக்கொண்டோம். எனவே எல்லா மாட்சிமையும் எங்கள் புகழ் அனைத்தும் உமக்கு மட்டுமே என்று நம்முடைய வெற்றியை இயேசு கிறிஸ்து வழியாக இறை தந்தைக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும். எல்லா வெற்றிகளும் கடவுள் தந்த வெற்றிகள் தான். எந்த வெற்றியையும் நாம் எனக்குரியது என்று நாம் சொல்லவே முடியாது. இந்த வீட்டை நான் கட்டினேன் என்று யாரும் சொல்லக்கூடாது. கடவுள் அருளால் இந்த வீட்டை நான் கட்டினேன் என்று தான் சொல்ல முடியும். இந்த தேர்வில் நான் வெற்றி பெற்று விட்டேன், இத்தனை மதிப்பெண்கள் பெற்றுவிட்டேன் என்று யாரும் சொல்ல முடியாது. கடவுள் அருளால் இத்தனை மதிப்பெண்களை நான் பெற்றேன் என்று சொல்ல வேண்டும். அதுவே சரியான பார்வை, அதுவே வெற்றியின் பார்வை. நம் வாழ்வின் வெற்றிகள், சாதனைகள், வரலாறுகள் அனைத்தும் கடவுளிடமிருந்தே நாம் பெற்றுக்கொண்டோம். நம்முடைய உழைப்பினால் மட்டுமல்ல, கடவுளுடைய இரக்கத்தால். ரோமையர் 9:16 சொல்கிறது, மனிதர் விரும்புவதாலோ உழைப்பதாலோ எதுவும் ஆவதில்லை, கடவுள் இரக்கம் காட்டுவதாலே எல்லாம் ஆகிறது. எனவே அந்த இரக்கத்திற்காக நாம் கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டும். நம்முடைய வெற்றிகள் நம்முடைய வெற்றிகள் அல்ல, பிற மனிதர்கள் வழியாக கடவுள் தந்த வெற்றி. அதை நாம் மறந்துவிடக்கூடாது. வெற்றி வாழ்வு வாழ்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.